அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவிக்கு நீங்கள் கொடுத்துட்டு வரக்கூடிய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ச்சியாக நம்ம வீடியோக்களை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குருச்சந்திரன் இணைவு, இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போட்டிருந்தாலும், குரு சந்திரனுடைய இணைவு எப்பவுமே குரு சுக்கிரன் குரு சுக்கிரன் பேசி பேசி எனக்கு குரு சந்திரன் வார்த்தை அதிகம் வர மாட்டேங்குது. சரி, இந்த குருவும் சந்திரனும் இணைஞ்சா என்ன பலன் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பார்த்தா என்ன பலன் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கல. சரி, இயற்கையில் 100% சுபகிரகம்னு சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான். அதே அமைப்பில் பௌர்ணமியில மட்டும் மிக சுபமான ஒரு கிரகமாக சுபகிரகமாக கருதப்படக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சந்திர பகவான். இந்த குருவும் சந்திரனும் ஜாதகத்துல இணைஞ்சிருந்தா எப்படி பலன் அப்படின்னு பார்க்கலாம். சரி, குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபகிரகம்னு சொல்லியாச்சு. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு லக்னத்துல குரு இருக்கு, திக்பலம் அடைஞ்சிருக்கு, லக்ன புள்ளியோட ரொம்ப நெருங்கி இருக்கு. அந்த குரு பகவானோட ஒரு சில பேருக்கு ராசியும் லக்னமும் ஒரே அமைப்புல இருக்கும். இந்த அமைப்புல குரு உள்ள போறாருன்னு இப்படியும் வச்சுக்கலாம். லக்னத்துல குரு பகவான் இருக்கிறாரு, அந்த லக்னத்திலேயே சந்திரன் இருக்கிறாரு. அப்ப ராசி லக்னம் ஒண்ணுதான். இங்கே வந்து சந்திரன் ஒளி மிகுந்த தன்மையில இருக்கும்போது இங்க குருச்சந்திர யோகம் எப்படி வேலை செய்யுங்கிறதான் பார்க்க போறோம். சரி, குரு ஒரு சுபகிரகம். பௌர்ணமி சந்திரன், நாளைக்கு பௌர்ணமினா இன்னைக்கு போய் சந்திரன் அங்க சேர்றாருன்னு வைங்க. குருவும் சந்திரனும் பௌர்ணமி யோகத்துல இருக்கும்போது அங்க குரு வக்ரகதியில இருப்பார். ஏன்னா எப்படியா இருந்தாலும் குருவுக்கு நேர் 7ல 6 7 8 இந்த 3 பாவத்துல சூரியன் இருந்தாதான் இந்த குரு போய் சந்திரனோட இணையும் போது அது பௌர்ணமி யோகமா மாறும். குரு வக்கரம் பெற்று சந்திரனுங்க முழுமையான ஒரு அமைப்புல இருக்கும்போது, அதாவது வளர்பிறையில வந்து பார்த்தீங்கன்னா 14 13 14 திரையோதசி சதுர்த்தசி இந்த தேதியில இருக்கும்போது குருவோட இணையும் போது அதிக சுபத்துவமாகி அந்த வீடு அதிக பலம் அடைஞ்சு ஜாதகர் ஏமாளியா இருப்பார். இந்த ஜாதகருக்கு மேக்சிமம் சொந்த புத்தி இருக்காது. யார் என்ன சொன்னாலும் சரி அதை அவங்க அப்படியே கேட்பாங்க அப்படின்னு அர்த்தம். இதை அப்படியே மாற்றி வச்சுக்கோங்களேன். ஆனால் வசதி வாய்ப்புகள், பணம், பெயர், புகழ் இதுக்கெல்லாம் எந்த வித பங்கமும் வராது. ஜாதகர் ஏமாளி. அப்படியே மாற்றி வைங்க. குரு பகவானோட அமாவாசைக்கு ஒரு 5 நாளைக்கு முன்னாடி இருக்கிற சந்திரன் வந்து இணையறார். இப்போ தேய்பிரையில ஏகாதசி துவாதசி திதியில் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து இங்கே இணையறார் அப்படின்னா இங்கே குரு பகவான் 100% அவருடைய பலனை மிக அருமையாக செய்ய வருவார். ஆனால் குரு தசை இந்த ஜாதகத்துல யோகம் செய்யாது, சந்திர தசை இந்த ஜாதகத்துக்கு யோகம் செய்யும். குரு தசை கண்டிப்பாக யோகம் செய்வதற்கு வாய்ப்பு குறைவு. அதே மாதிரி இன்னொரு அமைப்பையும் எடுத்துக்கலாம். நிறைய பேர் இதை கேட்டிருக்கீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். குருச்சந்திரன் இணைஞ்சா எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதுக்கு தான் நம்ம இந்த பதிவை வந்து போடுறோம். இப்படி வச்சுக்கோங்க, ஒரு கன்னி லக்னம் வச்சுக்கோங்க. லக்னத்திலே குரு திக்பலமா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறையில அப்பதான் ஒரு 7 திதிக்குள்ள இருக்கிறாருன்னு வைங்க. இந்த ஜாதகத்துக்கு குரு தசையும் நல்லா இருக்கும், சந்திர தசையும் நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே வளர்ப்பு, அவரும் சுபகிரகம், அவர் ஆல்ரெடி அவர் பொசிஷன்ல கரெக்டா இருக்கிறாரு, திக்பலம். சந்திரன் அப்பதான் வளர்பிறையில 7வது தேதி 8வது தேதி அஷ்டமி நவமியில இருக்கிறாரு, இதுவும் நல்லா தான் இருக்கும். அந்த வீடு அதிகமா ஒரு சுபத்துவம் அடைஞ்சிருக்கும், அந்த வீடு அதிக வலுவோட இருக்கும். கன்னி வீடு அதிக வலுவோடன்னு என்ன அர்த்தம்? புதனின் காரகத்துவங்கள் இங்கே சீர்பட மேம்பட ரொம்ப அருமையா இருக்கும். புதனின் காரகத்துவத்துலதான் இவருக்கு தொழில் அமையும். ஆனா இவரும் கொஞ்சம் ஏமாளியா தான் இருப்பார். ஆனா அதனுடைய அளவு ரொம்ப கம்மி, கொஞ்சோண்டு ஏமாளியா இருப்பார், ஒரு 30% ஏமாளியா இருப்பார். இது குருவோட வளர்பிறை சந்திரன் சேரும்போது இருக்கக்கூடிய பலன். அப்படி தேய்பிறை சந்திரனை வச்சுக்கோங்களேன். எப்படிங்க தேய்பிறை சந்திரனை வச்சுக்கோங்க. அப்ப பௌர்ணமியிலேருந்து தேய்பிறையில அஷ்டமி நவமி இந்த சந்திர திசையும் நல்லா தான் இருக்கும், குரு திசையும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா ஒரு சில ஜோதிடர்கள் பாடகம், அதாவது வகுப்பு எடுக்கும்போது நானாமே அதெல்லாம் படிச்சிருக்கேன். குருவும் சந்திரனும் பகை பெற்ற கிரகங்கள் ஒரு சில இடத்துல சொல்லியிருக்காங்க. ஆனால் அது அனுபவத்துல ஒத்து வரல, அது வேற விஷயம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவுக்கும் குருவுடைய மனைவிக்கும் சந்திர பகவானுக்கும் பிறந்தவர் தான் புதன் பகவான். நமது மனைவியை வந்து தவறா பயன்படுத்திட்டாருங்கிற ஒரு வேகத்துல குரு பகவான் வந்து சந்திர பகவான் மேல வேகமா இருப்பாரு அப்படின்னு ஒரு புராண கருத்து சொல்லப்படுது. ஆனா அது இன்றைய நவீன காலத்துல அது ஒத்து வரல.
சரிங்களா? இந்த அமைப்பையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. சரி, இவங்க ரெண்டு பேரும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருக்கிறாங்கன்னா ஏன் வளர்பிறையில குருவும் சந்திரன் இணையும் போது ஜாதகர் ஏமாளியா இருக்கிறாரு? அந்த கேள்விக்கு நம்ம மனசுக்குள்ளார ஒரு இடம் வருது இல்ல? அதே மாதிரி இன்னொரு விஷயம், இங்க அமாவாசையை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சந்திரன் குருவும் இணைஞ்சிருக்கும் போது சந்திர தசை யோகம் செய்து குரு தசை யோகம் செய்யலையே, இந்த கேள்விக்கு நம்ம கிட்ட ஒரு பதில் நம்ம மனசுல ஒரு கேள்வி வருதுல்ல. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கிரகத்தினுடைய காம்பினேஷன்ல தான் மற்ற பலன்கள்லாம் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, இந்த அமைப்பு மேக்சிமம் எனக்கு தெரிஞ்ச குருவும் சந்திரனும் இணைந்து இருக்கும் பொழுது பெரும்பாலும் நன்மையை தாங்க தருது. யாருக்கு நன்மை தருது? சந்திரனுக்கு அதிகமாக நன்மை தருது. இப்போ ஆவரேஜா வந்துட்டோம். 4 பகுதியில இப்போ குரு சந்திரனுக்கு பார்த்தோம், இப்போ ஆவரேஜா வந்துட்டோம். முதல்ல பார்த்தோன்னே குருவும் சந்திரன் இணைஞ்சிருக்கா, அதுக்கு தான் பலன். இப்போ நம்ம சொல்ல போறோம் தாய்க்கு நல்லது, தாய் வழி உறவுகள் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு பகையா இருந்தாலும் நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. தாய் வழி உறவுகள், தாய் வழி சொத்துக்கள், தாய் பயன்படுத்தின அணிகலன்கள், தாய் பேர்ல இருக்கிற சொத்து ஏதாவது ஒன்றும் இந்த குழந்தைக்கு வந்து சேரும்னு அர்த்தம். புரியுதுங்களா? சரி, இந்த குருச்சந்திர யோகத்துக்கு இன்னொரு பலனும் வந்து சொல்லப்படுது. அந்த இன்னொரு பலன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்வியில ஒரு மிக சிறந்த ஒரு அமைப்பாக இருக்கும். நம்ம கற்றுக்கக்கூடிய வித்தைகள் மிகப்பெரிய அளவில் நமக்கு பயன் கொடுக்கும் அப்படின்னு இப்படி ஒரு விஷயமும் இந்த குருச்சந்திரனுடைய அமைப்புக்கு சொல்லப்படுது. மேலோட்டமாக பார்த்தா இந்த அமைப்பு வந்து ஒரு மாதிரியாக தெரிஞ்சாலும் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், குருவும் சந்திரனும் இணைந்திருப்பது யோகம்தான். ஆனா இந்த குருவையும் சந்திரனையும் ஏதாவது ஒரு பாவகிரகங்கள், இப்போ நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு பலன் சொன்னேன், பௌர்ணமி சந்திரனா இருக்கிறாரு, குரு வந்து இங்க வக்கரகதியில இருப்பாருன்னு சொன்னேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? சூரியன் குருவுக்கு நேர் 7ஆம் இடத்துல, சந்திரனுக்கு நேர் 7ஆம் இடத்துல அங்க சூரியன் இருக்கும்போது இங்க வக்கரகதி இருப்பாரு. சூரியனுடைய பார்வையில சரிங்களா இந்த இடம் குருவும் சந்திரனை அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைப்பாரு. சரி, செவ்வாய் 10ஆம் இடத்துல இருந்து 4ஆம் பார்வையா இவங்களெல்லாம் பாக்குறாங்க. நாம ஒரு உதாரணத்துல லக்னத்துல குருன்ட்டேன், 10ல செவ்வாய் இருக்கிறார், அவருடைய 4ஆம் பார்வையை அந்த குருவையும் சந்திரனையும் பார்ப்பார். அப்ப என்ன ஆகும்? குருவையும் சந்திரனை பார்க்கும்போது அதீதமான சுபத்துவத்தை அவர் குறைக்க செஞ்சிருவார். அப்ப இந்த இடத்துல அது யோகம். இந்த இடத்துல செவ்வாயின் பார்வை நன்மை. இந்த இடத்துல குருவுக்கும் சந்திரனுக்கும் செவ்வாயின் பார்வையோ அல்லது மற்ற மற்ற சனியோடைய பார்வையோ, இப்ப சனி ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வைங்க. இப்ப நம்ம லக்னத்துக்கு தான் லக்னத்துல குரு சந்திரன் இணைவு தான் சொல்றோம். இப்ப 11ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு 3ஆம் பார்வையை பார்ப்பாரா? அப்ப இந்த இடத்துல இருக்கும்போது அந்த அதிக சுபத்துவத்தை அவரு குறைச்சிருவாரு. அப்ப ஜாதகர் ஏமாளியாக இருக்க மாட்டார். ஏன்னா ஜாதகர் ஏமாளியா இருக்கணும், அவர்கிட்ட இருக்கிற எல்லா பொருளும் போயிடும்.
சரிங்களா? இதை நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிக்கணும். நான் படித்த ஒரு சில மூல நூல்கள்லாம், நான் மூல நூல்கள்னு சொல்ல முடியாதுங்க. நான் இந்த நூற்றாண்டில், சென்ற நூற்றாண்டுலையும் இந்த நூற்றாண்டுலையும் திரு சிவா மேகநாதன் சார் எழுதின நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா குரு சந்திரன் யோகம் வந்து தோஷம்னு சொல்லியிருக்கிறார். அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் மிகப்பெரிய லெஜண்ட், அவர் அப்படிதான் சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்னைக்கு அனுபவ ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது அன்றைய காலத்திற்கு பொருந்தி வந்திருக்கலாம், இன்னைய காலத்துக்கு அது பொருந்தி வரல. நம்ம சொன்ன இந்த 4 கேட்டகரிக்குள்ளார தான் குருச்சந்திரனுடைய யோகம் வந்து அமைஞ்சிருக்கு. அப்ப குருச்சந்திரன் இணை வந்து கண்டிப்பாக யோகத்தை தான் செய்யும், பெரிய அளவில் ஒரு தோஷத்தை செய்யாது, சிறிய அளவில் ஆங்காங்கே ஒரு தோஷத்தை செய்யும் என்று அருமையான இந்த வீடியோ பதிவை நீங்கள் அனைவரும் முழுவதுமாக ஸ்கிப் செய்யாமல் கண்டுகளிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனல் கொடுத்துற ஒரு ஆதரவுக்கு நன்றி. ஒரு முக்கியமான ஒரு விஷயம், தயவுசெய்து நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இனிமேல் ஃபோன் பண்ண வேண்டாம், சரிங்களா? வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் வழியாக இனிமேல் நீங்கள் எந்த கால் பண்ணாலும் நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி, நான் அங்கேயே எழுதியிருக்கேன், கீழேயே என்ன எழுதியிருக்கிறேன்னா முன்பதிவுக்கு மட்டும் அப்படின்னு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறாங்க, அவங்க சொந்த ஜாதகத்தோட சந்தேகங்களை கேட்குறாங்க. சொந்த ஜாதகங்களுடைய சந்தேகத்துக்கெல்லாம் நம்ம இந்த இடத்துல விளக்க நமக்கு நேரம் கிடையாது, சரிங்களா? நம்ம அந்த லேப்டாப் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு, இந்த லேப்டாப் வந்தோடனே நம்ம வந்து லைவ் பண்ணுவோம். அப்போ வந்து நீங்கள் கேட்டுக்குங்க. ஒருத்தர்னா 2-3 மாதத்துக்குமா ஃபோன் பண்ணி கேட்டவனமாக தான் இருக்கிறார். நமக்கு நேரம் இல்லை. நம்ம நீங்கள் ரொம்ப சிரமப்படக்கூடாதுன்னா ஒரு கேள்வி 2 கேள்விக்கு 505 ரூபா கட்டணம் வச்சுருக்கோம். ஒரு முழு ஜாதகம்.